எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லி எலெக்ஷனை சந்திக்க துணிச்சலே கிடையாது. நான் சொல்கிறேன், விருப்பப்பட்டால் கலந்து கொள்ளலாம்ன்றது வந்து ஒரு உலகத்திலேயே வித்தியாசமான ஒரு அழைப்பை வந்து திருமா கொடுத்து கொண்டிருக்கிறார். தெளிவாக திருமா வந்து திமுக மேலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த அதிருப்தியை, வருத்தத்தை, கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். ரஞ்சித் மேடைக்கு போக மாட்டேன் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு இருந்த நியாயங்கள் இன்னைக்கு நீங்க நடத்துகிற மேடையில் அதை விட அதிகமாக இருக்கு. ஏங்க, பூரண மதுவிலக்குக்காக கன்சிஸ்டா ஃபைட் பண்ணிட்டு இருக்க ஒரே கட்சி தமிழ்நாட்டில் பாமகங்க. பாமக இன்விடேஷன் கொடுக்காம இந்த மாநாடு எப்படி நடத்துவீங்க? தேனொழுகும் வார்த்தைகளால் சால்ஜாப்பு பேச்சு பேசுகிறார் திருமா. அதிமுகவுக்கு விசிக்கு அழைப்பு விடுக்கிறதுக்கும் நீட்டு போராட்டத்தில் கலந்துக்கோங்கன்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடிக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்கு. அவங்க நேரடி எதிரிகள், வரமாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு அவர் சொல்றாரு. நீங்க இந்த மாநாடை நடத்தாதீங்கன்னு காவல்துறை எனக்கு அறிவுறுத்துதுன்னு திருமா பதிவு பண்றாரு. அப்படி பதிவு பண்றாருன்னா அதோட political message very clear that that government doesn't want it. விளையாட்டு மைதானங்களையும் கல்யாண மண்டபங்களையும் மதுபானங்களை விநியோகம் பண்ணலான்னு ஒரு மோசமான ஒரு முடிவை ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி கூட செய்யாத முடிவை இந்த கவர்மெண்ட் எடுத்தப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோம்னு சொல்லுவாங்க, மேடையில் பேசணும், அசம்பிளியில் பேசணும்னுவாங்க. இந்த மாதிரி அணுகுமுறை இருக்கக்கூடிய இந்த அரசு மதுவிலக்கு அமல்படுத்தும்னு எதை வச்சு நம்புறீங்க? திமுக விசிக கூட்டணியை உடைக்க வெளியிலிருந்து சதி செய்கிறார்கள் என்று விசிக நண்பர்கள் சொல்லுவது ஒரு போலித்தனமான குற்றச்சாட்டு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு விசிக சார்பில் நடத்த போகிறதா அறிவிச்சிருக்காங்க. மாநாட்டுக்கு அதிமுக வரலாம், விஜய் பங்கேற்கலாம் அப்படிங்கிற ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. இது வந்து இண்டிவிஜுவலாக கூப்பிடல, ப்ரெஸ் மீட்டில் போகிற போக்கில் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்னாலும் இதை ஒட்டி அரசியல் கருத்துக்களை வந்து பகிரப்படுறதை பார்க்க முடியுது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கப்புறம்
விஜய்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு இல்லையா?
விஜய் வந்தால் கலந்துக்கலாம்.
கலந்துக்கலாம். அதாவது வரவங்கெல்லாம் வாங்கன்றதை தாண்டி கலந்துக்கலாம் என்பது ஒரு நுவான்ஸ்டு இன்விடேஷன் வாங்க. நேரடியாக போய் அழைக்கிறது ஒன்று, நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்ன்றது ஒன்று, விருப்பப்பட்டால் கலந்து கொள்ளலாம்ன்றது வந்து ஒரு உலகத்திலேயே வித்தியாசமான ஒரு அழைப்பை வந்து திருமா கொடுத்து கொண்டிருக்கிறார். பட் அதில் வந்து ஒரு நுட்பமான இழை ஒன்று இருக்குது, ஒரு யூனிஃபைங் ஃபேக்டர் இருக்குது. யார் வந்து திமுகவை உறுதியாக எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த அழைப்பு போகுது, இந்த சோ கால்டு அழைப்பு போகுது. அண்ணா திமுக, விஜய் இவங்களுக்கெல்லாம் போகுது. ஆனால் அதே அழைப்பு வந்து ஒரு அமமுகக்கோ அல்லது மதிமுகக்கோ அல்லது வந்து
இதில் இப்படியும் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். திமுகவை எதிர்க்கக்கூடியவங்களில் அலையன்ஸுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கவங்களுக்கு மட்டும் அழைப்பு போகுது.
அழைப்பு போகுது. கரெக்டாக சொன்னீங்க. I my stand corrected, thanks for your information. அதாவது தி கூட்டணிக்கு உள்ள இந்தியா கூட்டணிக்கு வெளியில் இருக்கக்கூடியவங்களில் யாரெல்லாம் திமுகவை எதிர்ப்பாங்களோ, யாரோடெல்லாம் திருமாக்கு அலைன்ஸுக்கான வாய்ப்பு இருக்கோ அவர்களுக்கு இந்த ஜென்டில் இன்விடேஷன் போகுது. ஃபைன். தெளிவாக தன்னுடைய உள்ள கிடக்கையை தெளிவு திருமா வெளிப்படுத்தி விட்டார். அவங்க திமுகவில் செய்தி தொடர்பாளர் டி கே இளங்கோவன் வெளிப்படையாகவே இதை கண்டித்திருக்கிறார். அதாவது தங்களுடைய டிஸ்பிளஷர் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இன்னொரு கூட்டணியில் இருக்கவங்களுக்கு வந்து எதன் பொருட்டும் மேடையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அழைப்புதல் என்பது வந்து ஏற்புடையது அல்ல என்று ரொம்ப டீசெண்டாக அவர் டி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கார். ஸோ தெளிவாக திருமா வந்து திமுக மேலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த அதிருப்தியை, வருத்தத்தை, கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது அரசியல் கடந்து பார்க்க வேண்டும், இதில் எதுக்கு அரசியல் என்றெல்லாம் பேசுவது வந்து பம்மாத்து, அதாவது வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது. மக்கள் கவனித்து கொண்டிருக்கிறார்கள், நம்மளை காரி துப்புவாங்கன்ற அறிவு கூட இல்லாமல் பேசக்கூடியவர்கள் தான். இதை வந்து சீரியஸாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. இது திமுக இது வந்து ஒரு பெரிய மேட்ரு கிடையாது, கடந்த காலங்களிலும் இப்படி நடந்திருக்கு என்றெல்லாம் வந்து இதை பூசி மெழுகுகிறார்கள். நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, திருமா அவர்கள் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் என்ற செய்தி ரெண்டு நாட்களுக்கு முன்பு காலையில் உங்கள் காதுக்கு வந்தப்போ உங்கள் மனசில் முதல்ல என்ன தோணுச்சு?
டுவெண்ட்டி சிக்ஸில் அலையன்ஸ் ஃபார்மேஷன்.
எஸ், இதுதான் மினிமம் காமன் சென்ஸ். இது மினிமம் காமன் சென்ஸ். நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஆர்டினரி ஜேர்னலிஸ்ட்டுக்கே இது தெரியும் போது திமுக இது புரியாதா?
இதில் இல்லை ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அவர் சொல்லும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார், மது ஒழிப்பில் உடன்பாடு கொண்ட எல்லா கட்சிகளும் பங்கேற்கலாங்கும் போது அதிமுக கொஸ்டின் பண்ணுறாங்க, அதிமுக வரலாமா அப்படின்ட்டு. அந்த இடத்துல இவர் கரெக்டாக என்ன சொல்லியிருக்கணும், அதிமுகவுக்கு அந்த நிலைப்பாடு இல்லை அப்படிங்கிறத இவர் தெளிவுபடுத்திருக்கலாம். ஏன்னா எங்கேயுமே அதிமுக பூர்ண மது விலக்க பேசலை.
பேசல.
ஆனால் அதிமுகவுக்கு உடன்பாடு இருந்தாலும் அவங்க வரலாம் அப்படின்னு அதிமுகவுடைய ஸ்டாண்டையும் சேர்த்து இவர் அழைப்பு கொடுக்குறார். அப்படிங்கும்போது அந்த இடத்துல இப்படிதான் புரிஞ்சிக்க முடியும், என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம், இதே திரு திருமா ரெண்டு மாசத்துக்கு முன்பு அவர் திமுக நலனில் எந்த அளவு அக்கறை கொண்டவர் என்பது ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு ரஞ்சித் ஒரு கூட்டம் கூட்டினப்ப அதில் கலந்து கொள்வதற்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை வந்து அவர் நிராகரித்தார். அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன? அங்கே திமுக மீது தங்களுக்குள்ள கோபத்தை பலர் அந்த மேடையில் பயன்படுத்துவார்கள், அதை நான் அனுமதிக்க முடியாதுன்ற தொனியில தான் அவர் பேசினார். இன்னைக்கு வந்து திமுகவோட நேரடி எதிரியான அண்ணா திமுகவை கொண்டு வந்து நீங்க நடத்துற மாநாட்டில், நல்லா கவனிங்க, ரஞ்சித் என்பவர் தேர்ட் பர்சன். ரஞ்சித் நடத்துகிற மாநாட்டில் நீங்களும் கலந்துக்கலாம், திருமாவும் கலந்துக்கலாம், ஏடிஎம்கேவும் கலந்துக்கலாம், திமுகவை பிடிச்சவன் பிடிக்காதவன், பாதி பிடிச்சவன் பாதி பிடிக்காதவன், திமுகவை லவ் பண்ணுறவன், திமுகவை டைவர்ஸ் பண்ணவன், எவன் வேணா கலந்துக்கலாம். ஏன்னா அது ரஞ்சித்தோட மேடை. அங்கே எவனாவது எதையாவது பேசினான்னா உங்களுக்கு அதில் பொறுப்பு கிடையாது. நீங்கள் ஒன்றும் திமுக கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறவங்க கிடையாதுன்னு, நீங்கள் ஒன்றும் திமுகவுக்கு ஆக வக்காலத்து வாங்கி பேச வேண்டிய தார்மீக கடமை உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அது இன்னொருத்த மேடை, நீங்களும் கலந்துக்கிறீங்க, அண்ணா திமுகவும் கலந்துக்குது, அல்லது திமுக சாரி திமுக விமர்சிக்கக்கூடியவனும் கலந்துப்பான். ஆனால் இது உங்க மேடை. ரஞ்சித் மேடைக்கு போக மாட்டேன் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு இருந்த நியாயங்கள் இன்னைக்கு நீங்க நடத்துற மேடையில் அதை விட அதிகமா இருக்கு.
இல்லை, இதுக்கு என்ன த சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்பொழுது திமுக கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டே இடதுசாரிகள் தமிழ் தேசிய அமைப்புகள் கூடலாம் சேர்ந்து பயணித்து திமுக எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் திமுக கூட பயணித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்குமே நாங்கள் இருந்திருக்கோம். அதனால் இது வந்து பொது நலனுக்கானது தான், கூட்டணிக்கானது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
தட்டையான வாதம், மக்களை முட்டாளாக்குகிறார்கள் விசிகவினர்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழ பிரச்சனையில் நடந்த எல்லா போராட்டங்களும் ஒரு விதத்தில் அது கோஷ்டி காணும். யார் வேணால் சேர்ந்து எப்படி வேணால் பேசலாம். நம்ம கேட்கறது வெரி ஸ்ட்ரைட் கொஸ்டின். திமுகவோட கூட்டணியில் இருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். அதுக்கு பிறகு மக்கள் நல கூட்டணி, அப்புறம் பத்தொம்போதில் மறுபடியும் சேர்ந்துக்கிறாங்க. அந்த பத்து வருஷம், இந்த அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினாறு, பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு, இந்த பதினாறு வருஷத்தில் விசிக நடத்தின ஏதாவது ஒரு மேடையில், விசிக ஏற்பாடு பண்ண ஏதாவது ஒரு மேடையில், விசிக ஏற்பாடு பண்ண ஏதாவது ஒரு மேடையில் அதிமுக அழைக்கப்பட்டிருக்காங்க?
பொது நலனுக்காக வைக்கும்போது
இந்த பொது நலன்னு தனி நலன்லாம் வேணாம். விசிகேவோட பதினாறு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் இவர்கள் நடத்திய ஏதாவது ஒரு மேடையில் அதிமுக அழைப்பு அழைக்கப்பட்டிருக்கிறதா?
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த தருமபுரி சம்பவத்துக்கு பிறகு எல்லாத்துக்குமே நாங்கள் அழைப்பு கொடுத்தோம். பாஜக கமலாலயம் போய் பாஜக கூட அழைப்பு கொடுத்துருக்கோம். ஜனநாயக சக்திகளுக்காக பொது நோக்கில் இருக்கும்போது நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்துருக்கோம். அதனால நாங்கள் பாரபட்சம் பார்க்கல அப்படிங்கிறது விசிகா வச்சிருந்த
சரி, அன்னைக்கு பாஜகவுக்கு கொடுத்தவங்க இன்னைக்கு எதுக்கு வந்து பாஜகவுக்கும் கொடுக்கல, மதிமுக இவங்களுக்கு பாமகவுக்கும் கொடுக்கல? ஏங்க, பூரண மதுவிலக்குக்காக கன்சிஸ்டாக ஃபைட் பண்ணிட்டு இருக்க ஒரே கட்சி தமிழ்நாட்டில் பாமகங்க. மற்றவங்க எல்லாம் கூட அப்படியும் இப்படியும் போவாங்கங்க. டாக்டர் ராமதாஸ் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பூரண மதுவிலக்குக்காக கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய ஒரே கட்சி பாமக. நீங்க பாமக இன்விடேஷன் கொடுக்காம இந்த மாநாடு எப்படி நடத்துவீங்க?
மது போதையை விட சாதி போதையும் மத போதையும் கொடிது பெரிது. அதனால அவங்கள விலக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து
இதே வாதம் தானே வந்து ரஞ்சித்து கூட்டின மாநாட்டில் அந்த மேடையில் திமுகவை யாராவது விமர்சிப்பாங்க, எனக்கு நான் அந்த மேடையில் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கல்ல, நான் அதுக்கு வரேன். இப்போ உங்கள் மேடையில் அண்ணா திமுக கூப்பிடுறீங்க, ஜெயக்குமாரோ வைகை செல்வனோ கே பி முனுசாமியோ சி வி சண்முகமோ வந்தாங்கன்னா அவங்க அங்கே திமுகவை விமர்சிக்காமல் அந்த மாநாடை பேசுவாங்களே. இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு என்ன நிர்பந்தத்தை ஏற்படுத்தும் அதை சொல்லுங்க. ரெண்டு இடதுசாரிகள் மதிமுக காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்காங்க, இந்த மாநாட்டில் கலந்துக்கணும்னு அவங்களும் விரும்புகிறாங்க, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். அவர்கள் நீங்கள் அண்ணா திமுகவை இந்த மேடையில் ஏற்றுனீங்கன்னா அவங்க எப்படி கலந்துப்பாங்க? சரி, திமுக எப்படிங்க இந்த மாநாட்டில் கலந்துக்கும்? டி கே இளங்கோன்னு சொல்றது நியாயமான கருத்துங்க, ரொம்ப நியாயமான கருத்து அது. நீங்க திமுக கூட்டணியில இந்தியா கூட்டணியில இருக்கீங்க, திமுக அரசு இங்க நடந்துகிட்டு இருக்குது. ரஞ்சித் நடத்துகிற மாநாட்டில் ஒரு இத்தனைக்கும் அது ஒரு இரங்கல் கூட்டம். ஒரு இரங்கல் கூட்டத்தில் நான் கலந்துக்க மாட்டேன், ஏன்னா அங்கே வரவங்க திமுகவை விமர்சிப்பாங்கன்னு திமுகவுக்கு அவ்வளோ வக்காலத்து வாங்கின திருமா
இன்ஃபேக்ட் அது வந்து திமுகவை திட்டுவதற்கான கூட்டம் கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் காவல்துறையுடைய செயல்பாடுகளை கண்டித்து பேசக்கூடிய அரசை கண்டித்து தான்.
பேசக்கூடிய கூட்டம். அப்போ அங்கே ஒரு நியாயம் இங்கே ஒரு நியாயம்னா சி அணிமாறுவதற்கான அச்சாரத்தை திருமா போடுகிறார் என்று யாராவது நினைத்தால் அதில் நீங்கள் குறை காண முடியாது. அந்த பர்செப்ஷன் டெவலப் ஆகிறது தவிர்க்க முடியாதது.
இல்லை, அணி மாறுறாரா அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீட் ஒழிப்பில் வந்து அதிமுகவுக்கும் ஒத்த கருத்து இருக்குது, எங்கள் கூட வந்து போராட்டம்னு உதயநிதி கேட்டார், அப்போ திமுக அதிமுக கூட்டணி வைக்கணும்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் இருக்குது. பாமக பாஜக இருக்கும் கூட்டணியில் நாங்கள் வந்து பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு கூட்டணிக்கே ஒரு கண்டிஷன் வைக்கிறோம். நாங்கள் அதிமுக போட கூட போகிறோம்னா நாங்கள் தைரியமாக சொல்ல போகிறோம், நாங்கள் ஏன் பயப்பட போகிறோம், அதனால் இதை கூட்டணிக்கான விஷயமா நீங்கள் மடைமாற்றம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
தேனொழுகும் வார்த்தைகளால் சால்ஜாப்பு பேச்சு பேசுகிறார் திருமா. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
இது கட்சியுடைய எம்எல்ஏ சொன்னது.
ஆ கட்சி எம்எல்ஏ சொன்னது. தேனொழுகும் வார்த்தைகளால் சால்ஜாப்பு பேசுகிறார்கள் விசிகா எம்எல்ஏக்கள். இன்றைக்கி அவங்க தடு விசிகா எம்எல்ஏக்கள் நாலு பேருமே வந்து ரொம்ப திண்டாட்டத்தில் இருக்காங்க இன்னைக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களால திருமாவை விட்டு கொடுக்க முடியல, ஸ்டாலினையும் விட்டு கொடுக்க முடியல. இருதலைக்குள்ளி எலும்பாக அவர்கள் வந்து நடித்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப நாள் இந்த நடிப்பு போவாட ஓடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு சீரியஸ் டெவலப்மெண்ட்டு. அதிமுகவுக்கு விசிக அழைப்பு விடுக்கிறதுக்கும் நீட்டு போராட்டத்தில் கலந்துக்கோங்கன்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடிக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. அவங்க நேரடி எதிரிகள், வரமாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு அவர் சொல்றாரு. இங்கே வந்து இந்த அழைப்பை அதிமுக பயன்படுத்தி கொள்ளும், பயன்படுத்தி கொள்ளலைன்னா அதிமுக அரசியல் அவ்வளோதான் அர்த்தம்.
அதிமுக இதை சந்தோஷமாக வரவேற்றிருக்காங்க.
வரவேற்றிருக்காங்க. அப்புறம்
இது வரைக்கும் இல்லாத ஒரு புத்துணர்ச்சியும் பொலிவும் அதிமுக கிட்ட இருக்கு.
ஆமாங்க, நடுக்கடல்ல தத்தளிக்கிறவனுக்கு ஒரு துரும்பு கடிச்சா கூட அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். அதுதான் அதிமுக கதை. இன்னைக்கு அதிமுகவோட கதை அந்த கதை தான். அதில் திருமாவோட வார்த்தைகள் அவங்களுக்கு காதுல தேனை பாய்ச்சிருக்கும். ஆகவே இது தெளிவாக திரு திருமா அவர்கள் இருபத்தாறில் அணிமாற்றத்துக்கான ஒரு அச்சாரத்தை போடுகிறார் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது ஏற்படுதோ அந்த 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 அணிமாற்றம் ஏற்படுதோ இல்லையோ, பட் அதற்கான அச்சாரம் தான் இந்த வார்த்தைகள் என்று பலரும் கருதக்கூடிய ஒரு பேச்சு தான் திருமாவுடைய பேச்சு.
இதில் இன்னொரு விஷயம் வந்து திமுக வந்து திமுகவுக்கும் மது ஒழிப்புல உடன்பாடு இருக்கு, அதிமுகவிலையும் மது ஒழிப்புல உடன்பாடு இருக்கு, அதனால அவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கணும் அப்படின்னு திரும்ப சொல்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரும்பி கூட்டணிக்கு வராங்க. பதினாறுல பூரண மதுவிலக்குன்னு திமுக சொல்லும்போது ஆதரிக்காமல் தனி கூட்டணி அமைச்ச மக்கள் நல கூட்டணி கூட்டணிக்குள்ள போனவங்க பத்தொன்பதுல வராங்க.
மக்கள் கூட்டணி.
இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு எங்கேயுமே திமுக மது ஒழிப்புன்னு சொல்ல, இருபத்தி ஒண்ணுல கூட படிப்படியாக குறைக்கிறோம்னு சொல்லும்போது ஒத்துக்கிட்டு தான் இன்னைக்கு நாலு எம்எல்ஏ பெற்றிருக்காங்க, ரெண்டு எம்பிக்களை பெற்றிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கு அப்படின்னு கேட்கறத எப்படி ஏற்றுக்கிறது?
ஆமாங்க, இது பியூர் டுவெண்ட்டி சிக்ஸ் அசம்பிளி எலெக்ஷனில் குறி வச்சு திமுக கொடுக்கக்கூடிய ஒரு வார்னிங். லுக், எங்களை வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடாக நினச்சிக்காதீங்க. அந்த ஆறு சீட்டு எட்டு சீட்டெல்லாம் கிடையாது, நிறைய சீட்டு எங்களுக்கு வேணும். எங்களோட ஒன்று ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டை ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நீங்கள் மொத்தமாக அள்ளிக்கிறீங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அது காரணமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்க்கரிசி தான் போடுறீங்க. இதுதானே அவங்க அவங்க கருத்து. நீங்கள் எங்களுக்கு உரிய அரசியல் அங்கீகாரத்தை கொடுங்க.
கலைஞர் மரணத்துக்கு பிறகு திமுகவோட கூட்டணி சேர்ந்த இந்த ஆறு வருஷத்துல மூணு தேர்தலை சந்திச்சிருக்கீங்க. மூணு தேர்தலையுமே பெரிய அளவில் கிளப்பப்படாத மதுவிலக்கு பிரச்சாரம் இப்போ ஏன் கிளப்பப்படுது? பத்தொன்பதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பேசினா, இருபத்தொன்னுல பேசல, இருபத்தி நாலுல மதுவிலக்கை பத்தி பேசல, இப்போ என்ன வந்தது? ஏன் இந்த மாநாடை போன இந்த பிப்ரவரி மார்ச்ல வச்சிருக்கலாம்ல?
இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு தான்,
ஆ, கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு முன்னால் எங்க கள்ளசாராய சாவே நடக்கலையா? கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு ஒரு வருஷம் முன்னால தாங்க மரக்காணத்துல சாவு நடந்தது.
அதுக்கு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கவே இல்லைன்னு செந்தில் பாலாஜி சொல்லியிருந்தார் சார், சட்டசபையில் இருக்க சொல்லியிருக்காரு.
ஆ, அவர் பேசிட்டோங்க. மரக்காணத்தில் நடந்தது என்ன? அது சூசைட் பண்ணிட்டானா எல்லாரும் லவ் ஃபெயிலியர்ல?
இல்லை, இன்னொரு ஒரு கேள்வியும் வருது. என்ன அப்படின்னா, பத்து லட்ச ரூபாய் கொடுக்கறது வந்து தவறு, அது ஏற்புடையதல்ல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிட்டு கட்சி சார்பில் நிதி கொடுக்கறது விசிகா கொடுக்குறாங்க. இதையுமே வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
இல்லைங்க, அதாங்க ரொம்ப முரண்பாடுகளாக தாங்க இருக்கு அவர் திருமாவோட ஸ்டாண்டு. இப்போ பத்து லட்சம் கொடுக்கறத அவர் எதிர்க்கிறாருங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லட்சம் அவர் கட்சி கொடுக்குது. அமௌண்ட்டு வந்து அவர் பத்து லட்சம் அதிகம்னு அதை எதிர்க்கிறாரா, அல்லது கொள்கை அளவில் மதுவால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு எந்த நிதி உதவியும் அரசு செய்யக்கூடாதுன்றாரா?
இல்லை, அதில் ஒரு கிளாரிட்டி இல்லை.
அதை தான் சொல்றேன், கிளாரிட்டி இல்லை. பத்து லட்சம் கொடுக்கறது தப்புன்றது பத்து லட்சம் அதிக தொகைன்னு அந்த குவான்டம் ஆஃப் அமௌண்ட் அதிகம்னு அவர் எதிர்க்கிறாரா, அல்லது வந்து ஸ்டேட் மக்கள் வரி பணத்தில் எங்கிற அரசு செய்யக்கூடாதுன்னு எதிர்க்கிறாரா, அல்லது எந்த நிதி உதவியுமே யாருமே கொடுக்க கூடாதுன்றாரா?
இல்லை, அவங்களே கொடுத்துருக்காங்களா கட்சி.
அதை தான் சொன்ன. அப்படின்னா அவர் கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லடிக்கிற கதை. இவரே போய் ஒரு லட்சம் கொடுத்தாரு, நேத்து மேடையில பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது என்ன அரசியல்னே புரியல.
இன்னொன்று, திமுக இதை ரசிக்காதுன்னு தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் திமுக எதிராக இருந்ததை திமுக ரசிக்கலை. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஈழ போகிறப்போ விசிக செயல்பாடுகள் திமுக ரசிக்கலன்னு திரும்பவே பல மேடைகள் சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகும் அந்த ஒரு ஸ்டான்ஸை எடுக்கிறாரு. காவல்துறை இது வேணான்னு எங்களை வலியுறுத்தி இருக்கு, ஆனாலும் நாங்கள் நடத்தியே தீருவோம்னு சொல்றாரு.
இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். I think ஒரு மாதத்திற்கு முன்பு என்று நினைக்கிறேன், ஜூனியர் விகடன் பத்திரிகை கொடுத்த பேட்டி நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் கொடுத்த அந்த பேட்டியில் வந்து ஒரு பத்திரிகை, I think it's Junior Vikatan, again I'm saying it's subject to correction, அந்த பத் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேட்டி, திருமாவோட பேட்டி. அவர் சொல்லுகிறார், இந்த மாநாடை காவல்துறை நடத்த வேண்டாம் என்று எங்களுக்கு சொல்லுகிறது. ஏன் காவல்துறை இந்த மாநாடை நடத்த வேணாம்னு உங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுது?
அரசுக்கு எதிராக ஒரு கோரிக்கையை அவங்க
பாமக நடத்தினா அதுக்கு அனுமதி உண்டு, திருமா நடத்தினா கூட்டணி உடையுதுன்னு அர்த்தம்ன்றது அவங்களுக்கு புரியுது. அதனால காவல்துறை காவல்துறை திருமாவை தடுக்குது. காவல்துறை தடுக்குதுன்னா யார் தடுக்கிறது? முதலமைச்சர் தடுக்கிறார். ஏன்னா இது எல்லாமே திருமாவோட பேட்டியில இருக்குது. இந்த மாநாட்டை, மது ஒழிப்பு மாநாட்டை நடத்த வேண்டாம் என்று காவல்துறை எங்களுக்கு அறிவுறுத்துகிறதுன்னு அவர் சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? ஆனாலும் நாங்கள் நடத்திய தீர்வோன்றாரு. அதை ஏன் காவல்துறை எங்களுக்கு அறிவுறுத்துதுன்றதை ஏன் பதிவு பண்றாரு? இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லா லீடர்ஸோடையும் பேசிட்டு தாங்க இருப்பாங்க, அவர்கள் கண்டிப்பாக பேசுவார்கள், அது அவங்க வேலை. அதை ஏன் பொதுவெளியில திரும்ப வைக்கிறாரு?
அதை ஏன் பப்ளிசைஸ் பண்றாரு திருமா? அதை ஏன் பதிவு பண்றாரு?
எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணும்.
சிஸ்டத்துக்குள்ளேருந்து எதிர்ப்பு வருதுங்க. இந்த மாநாடு அரசுக்கு எதிரானதுன்னும் போது திமுகவுக்கு எதிரானது, முதலமைச்சருக்கு எதிரானது. இருபத்தாறு எலெக்ஷன்ல நம்ம இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு இருபத்தாறு எலெக்ஷனுக்கு. இது இந்த ஜனவரி வந்ததுனால எலெக்ஷன் ஃபீவர் வந்துடும். நாம் அதை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக போயிடும். அதனால வேணான்றது தான் காவல்துறையோட அறிவுறுத்தலின் சாராம்சம். நீங்கள் இந்த மாநாடை நடத்தாதீங்கன்னு காவல்துறை எனக்கு அறிவுறுத்துதுன்னு திரும்ப பதிவு பண்றாரு. அப்படி பதிவு பண்றாருன்னா அதோட political message very clear that that government doesn't want it. நான் கேட்கறது இது ஏன் அவர் பதிவு பண்றாரு? அங்கேயே அவரோட நோக்கம் தெரியுது நமக்கு. அவருக்கு திமுக மீது கடுமையான கோபம் இருக்கிறது. அவரே ஒரு பேட்டியில் சொன்னார்ல, சகிச்சுக்கிட்டு தான் இருக்கோன்னாரு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக வந்து திமுகவுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அவர் இப்பயும் நான் சொல்கிறேன், திமுக கூட்டணியை விட்டு திரும்ப வெளியில் போவார் நான் சொல்லலை, அதுக்கு வாய்ப்பு குறைவு. அவர் இன்னும் இதுக்கு இதையும் மீறி திமுக கூட்டணியிலே இருபத்தாறில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் இன்னைக்கு அதிகம் நான் நம்புகிறேன். அவர் அதிமுக கூட்டணி போவதற்கா திமுக கூட்டணியிலே தொடர்வதற்கா எதில் வாய்ப்பு அதிகம்னு கேட்டிங்கன்னா திமுக கூட்டணியில் தொடர்வதற்கு தான் வாய்ப்பு அதிகம் நான் இன்னமும் நம்புகிறேன். பட் அவர் வந்து ட்ரையல் பலூன் வாங்க விட்டு ஆழம் பார்க்குற மேலே விட்டு செக் பண்ணுறாரு, ப்ரெஷரை பில்ட் பண்ணுறாரு. எங்களை வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடாக சொல்லாதீங்க, எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணுன்றாரு. எவ்வளோ தூரம் திமுக அதை வந்து அகாமடேட் பண்ணணும்னு தெரியல. ஆனால் நான் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன் நந்தகுமார், டி கே எஸ் இளங்கோவனோட ஸ்டேட்மெண்ட் தான் டிஎம்கேவோட உண்மையான ஸ்டேட்மெண்ட். அதாவது திமுக கூட்டணியிலேயே இருந்துக்கிட்டு அதிமுகவுக்கு அழைப்பு விடுப்பதும் ஒரே மேடையில் அதிமுகவுடன் திருமா உள்ளிட்ட தலைவர்கள் இடம்பெறுவதையும் அதற்கான முயற்சியையும் ஒருபோதும் திமுக ரசிக்காது. இதற்கான திருமாவின் இந்த முடிவுக்கான ஒரு எதிர்வினை கண்டிப்பாக திமுக தரப்பிலிருந்து இருக்கும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
மாநாடுக்கு நடத்த வேணாம்னு காவல்துறை சொல்லுது அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கு இன்னொன்று, அரசு வந்து கல்யாண மண்டபங்களையும் விளையாட்டு மைதானங்கள்லையுமே மதுவை விநியோகம் பண்ணிக்கலாம்னு ஒரு ஜீவோவே போட்டு அது வாங்கினாங்க.
எஸ்,
இப்போ ஏற்பட்ட திமுக அரசுக்கு மது ஒழிப்பு கொள்கையில் உடன்பாடு இருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் இவரே சொல்றாரு. இன்னொன்று, திமுக கூட்டணியில் சகிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏகப்பட்ட விஷயங்களை ரிமார்க்கை இவரே வச்சுட்டு கூட்டணியை உடைக்கணும்னு வெளியிருந்து விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு கருத்தை அடுத்தவங்க மேலே தூக்கி போகிறத எப்படி பார்க்குறது?
இல்லை, இதுதான் வந்து எப்பவுமே வந்து அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய வேலை. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு ஒரு டிசிஷன் எடுத்துடுறாங்க, ஒரு மேஜர் டிசிஷன் எடுத்துடுறாங்க, அல்லது அந்த டிசிஷன் நோக்கி நகர்றாங்கன்னு தெரியுது நல்லா. அந்த மாதிரி சுச்சுவேஷன் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் ஒழுங்காக இருக்கோம், நாங்கள் பரிசுத்தமானவர்கள்ன்றதை நிறுவுவதற்கு பழியை தூக்கி மற்றவங்க மேலே போடுவாங்க. அதை யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க எடுத்துக்க மாட்டாங்க. அது இஷ்யூ இல்லை. அவர் மற்றவங்களை பழி சொல்கிறது இஷ்யூவே கிடையாது. நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கடந்த மூணரை ஆண்டுகளை நாங்கள் இவ்வளோ கடையை குறைச்சிருக்கோம்னு இவங்க பெருமை பேசுகிறாங்கல்ல, கன்சம்ஷன் குறைஞ்சுதா?
அந்த கன்செப்ஷன் என்ன சொல்
கன்சம்ஷன் குறையல, வருமானம் குறைஞ்சுதா? குறையல. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இன் பிரின்சிபல் விளையாட்டு மைதானங்களையும் கல்யாண மண்டபங்களையும் மதுபானங்களை விநியோகம் பண்ணலான்னு ஒரு மோசமான ஒரு முடிவை ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி கூட செய்யாத முடிவை இந்த கவர்மெண்ட் எடுத்தப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோம்னு சொல்லுவாங்க, மேடையில் பேசணும், அசம்பிளியில் பேசணும்னுவாங்க. இந்த மாதிரி அணுகுமுறை இருக்கக்கூடிய இந்த அரசு மதுவிலக்கு அமல்படுத்தும்னு எதை வச்சு நம்புறீங்க?
அழுத்தம் கொடுக்குறோம் நாங்கள்.
ஏங்க, இது எவ்வளோ பெரிய மோசமான டிசிஷனுங்க இது. கல்யாண வீட்லையும் நம்மளே இங்கே பேசியிருக்கோம், கல்யாண வீட்லையும் விளையாட்டு மைதானங்களையும் கான்ஃபரன்ஸ் ஹாலில் பேசுறதுன்றது வந்து எவ்வளோ தூரம் சமூகத்தை சீரழிக்கும்.
கான்ஃபரன்ஸ் ஹால்ஸ்
இன்னைக்கு வந்து சமூக தீமையாக அது எவ்வளோ தூரம் மாறி இருக்குது. மதுவிலக்கு சொல்யூஷன் கிடையாது. ஆனால் இங்கே நடக்கிற அட்டுழியம் மது அரசு ப்ரமோட் பண்ணுது. இன்னொன்று, வர வேண்டிய வருமானத்தில் சரிபாதி வருமானம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேலே வராமல் வெளியில போகுதுன்றத பிடிஆர் சொன்னார்.
சரிபாதி இல்லை, ஈக்குவல் அமௌண்ட் போகுதுன்னாரு.
ஈக்குவல் அமௌண்ட் போகுதுன்னு வெளியில
நியர்லி ஃபார்ட்டி தௌசண்ட் க்ரோஸ் வந்து அவர் சொன்னார்.
அவர் சொன்னார். வெளியில போகுதுன்னு பிடிஆர் உங்க நிதியமைச்சர் சொன்னார். மற்ற மாநிலங்களில் மதுவால வரக்கூடிய வருமானம் அரசாங்கத்துக்கு போகுது, அது வந்து அரசு நடத்த தேவையானதா இருக்குது, நம்முடைய சூழல் அந்த மாதிரி. ஆனால் இங்கே அதில் அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட் வெளியில போகுதுன்னா இது இதை விட அதிகமான தீமை. அப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான பின்புலம் கொண்ட இந்த அரசை ஆதரிச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தும் போது அதை வச்சு எங்கள் கூட்டணியை உடைக்க வெளியிலேருந்து சதி பண்ணுறாங்கன்னு சொல்வது எவ்வளவு ஒரு அபத்தமான, எவ்வளவு தவறான, எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான, உண்மைக்கு மாறான, பசப்பலான, போலித்தனமான குற்றச்சாட்டு. திமுக விசிக கூட்டணியை உடைக்க வெளியிலிருந்து சதி செய்கிறார்கள் என்று விசிக நண்பர்கள் சொல்லுவது ஒரு போலித்தனமான குற்றச்சாட்டு. பொதுவெளியில் இருக்க விஷயங்களை பத் மட்டும் வச்சு பார்த்தாலே போதும் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியம் என்னன்னு. ஏங்க, இவ்வளோ பேசுறவங்க மந்திரியா இருக்கும்போது, நிதியமைச்சராக இருக்கும்போது பதவியேற்ற நாலு மாசத்துல பிடிஆர் பேசினாரு, ஈக்குவல் அமௌண்ட் வெளியில போகுது, எங்க போகுதுன்னே தெரியலன்னு. அப்போ இந்த அமௌண்ட் அரசாங்கத்தோட முக்கியமான வருவாய் வகை இனங்க வழியினங்கள்ல ஒன்றான அமௌண்ட்
டாஸ்மாக்கு எங்கே கொள்முதல் பண்ணுறோங்கிறத வெளியே சொல்ல முடியாத
ஆர்டிகேல கொடுக்க மாட்டேன்றீங்க. இந்த தமிழ்நாடோட பிரச்சனை வந்து மது இல்லைங்க, கவர்மெண்ட்டே மதுவை ப்ரமோட் பண்றது. கவர்மெண்ட் எல்லா மாநிலங்கள்லையும் மது இருக்குங்க. எந்த பிராண்டை எவங்கிட்ட இருந்து நான் இப்போ வாங்குறேன்னா ஆர்டிஐல கேட்டால் அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா அதில் தான் சூட்சுமமே இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு குடும்பங்கள், ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமான குடும்பங்கள், அவங்க தான் வந்து இதை ப்ரொக்யூர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் இது லாபம். அரசாங்கத்துக்கு ஒரு பக்கம் லாபம்னா திமுகவுக்கு ஒரு பக்கம் லாபம். இது இவ்வளோ உள் விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சரியான பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க. கல்யாண மண்டபத்திலையும் விளையாட்டு மைதானங்களையும் நாங்கள் மதுவை விற்பனை பண்ணோம்னு சொல்லும்போது விசிகா தெருவில் இறங்கி போராடி இருக்கணும். அன்னைக்கு இந்த மாநாடை திமுக நடத்தி விசிகா நடத்திருக்கணும். எலெக்ஷன்லாம் வந்தது, நடத்தலை. இன்னைக்கு எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரெண்டு எம்பி வந்தாலும் நடத்துறீங்க. உங்கள் நோக்கம் நல்லது.
ஆனால் நீங்கள் சொல்கிற காரணங்கள் சரியல்ல.
இறுதியாக ஒரு விஷயம் சார், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதை மது எல்லாத்தையுமே வந்து அனைத்து விதமான போதையும் ஒழிக்கணும் அப்படிங்கிறதா இருக்குது. அகில இந்திய லெவலில் கொண்டு வரணும், தேசிய லெவலில் கொண்டு வரணும், ஆர்டிகல் ஃபார்ட்டி செவனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிற ஒரு கான்செப்டை வைக்கிறாங்க. இவங்க அழைப்பு கொடுக்குற கட்சிகளில் எந்த கட்சிக்குமே இவங்க சொல்கிற ஸ்டாண்டு உடன்பாடு கிடையாது. ஏன்னா பெரும்பாலான கட்சிகள் டாஸ்மாக மூடுறதை வேணால் ஏற்றுக்கிறாங்க, கள்ளுக்கடை திறக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை லெஃப்ட்லேருந்து மதிமுகலேருந்து எல்லா கட்சிகளும் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க ஸ்டாண்ட்ஸ் தனியாக தான் இருக்குது. அப்போ எப்போ யாரை எந்த உடன்பாடுல இவங்க மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்குறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இந்த மாநாடு முழுக்க முழுக்க திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக நடத்தப்படுகிற மாநாடு. இன்னொன்று, கான்செப்ட் வைஸு விசிகா தப்பு பண்ணுறாங்க. பூரண மதுவிலக்கு சொல்யூஷன் கிடையாது. உலகம் முழுவதும் தோற்று போன விஷயம். குஜராத்தை சொல்கிறாங்க, பீகாரை சொல்கிறாங்க. பீகாரில் வந்து நேபாள் பார்டரில், பீகார் நேபாள் பார்டரில் ஆயிரம் கடைகள் வந்திருக்குது. அங்கே போய் குடிச்சிட்டு வரான். எத்தனை நாளைக்கு பீகாரில் இது நடக்கும்னு தெரியாது. கள்ளசாராய சாவுகள் அதிகரிச்சுட்டு இருக்குது. குஜராத்தில் ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு வரும். உலகம் முழுவதும் தோற்று போன கான்செப்ட் தான் மதுவிலக்கு. ஆனால் அதில் கொடுமை என்னென்னா, யாராலையும் மதுவிலக்குன்னு ஒரு கட்சி பேசும்போது அதை எதிர்க்க முடியாது. இங்கே தான் பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் வருது. ஆனால் எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லி எலெக்ஷனை சந்திக்க துணிச்சலே கிடையாது. நான் சொல்கிறேன், கலைஞருக்கு என்ன ஆச்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சிக்கு வந்தோன்னா முதல் கையெழுத்துனாரு.
தோத்து போனோம்
ஜே ஜே ஜெயின் ஜெயலலிதா ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த அம்மா படிப்படியானாங்க. இவங்க பூர்ண மதுவிலக்குன்னாங்க திமுக. இருபத்தொன்று எங்கே சொன்னாங்க? முந்நூற்றி ஐம்பத்தோராவது வாக்குறுதி, ஐநூறு வாக்குறுதியில் நடுப்புற சொருகுறாங்க. ஏன்னா பூர்ண மதுவிலக்குன்னா குடிகாரம் ஓட்டு போயிடும்னு தெரியும். ஸோ ரெண்டு பேரும் பூர்ண மதுவிலக்கை அமுல்படுத்த போகிறது கிடையாது. அதிமுக என்னைக்கு பூர்ண மதுவிலக்கு பேசியிருக்கு? நீ எந்த எந்த அளவுக்குள்ள நீங்கள் அதிமுகவுக்கு இன்விடேஷன் கொடுக்குறீங்க?
இல்லை, அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக சொல்லும்போது அதை ஏற்காம தனியாக கூட்டணி ஊழல் தான் பெரிய பிரச்சனைன்னு கூட்டணி வேற கூட்டணி வச்சாங்க.
கூட்டம் வச்சிங்கல்ல, அப்புறம் இப்போ எங்கே போச்சுன்றேன்.
அன்னைக்கு இன்ஃபேக்ட் திமுக தோத்ததுக்கான ஒருவேளை குறைஞ்சபட்சமாக அங்கே திமுக சாத்தியப்படுத்தியிருக்க முடியும், பேசியாவது வாங்கியிருக்க முடியும். பட் அன்னைக்கு திமுக தோத்ததுக்கு முக்கிய காரணம் விஜயகாந்த் இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்து
அந்த ஒன்றரை பர்சன்ட் தானே போச்சு.
வெறும் ஐம்பதாயிரம் ஓட்டு.
ஆ அந்த ஒன் அண்ட் ஆஃப் பர்சன்ட் ஓட்டில் தான் ஆட்சி மாற்றம். அந்த அந்த அணி இங்கே இருந்திருந்ததுன்னா ஆட்சி மாற்றம் ஜெயலலிதா சிஎம்ஏ கிடையாது. அது சாதிச்சது யாரு? ஆகவே ஒரு விளையாட்டை திரும்ப தொடங்கி இருக்கிறார். முதலமைச்சர் அமெரிக்காவிலிருந்து திரும்பியவுடன் இந்த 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 நாடகம் வந்து சூடு பிடிக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு மாதங்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வீட்டில் அவங்க கட்சி சார்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர்கள் மத்தியில் பேசும்பொழுது பேசியதாக பரவலாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி டிடி நெக்ஸ்ட் பத்திரிகையில் மட்டும் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. அவர் சொல்லியிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம கூட இப்போ இருபத்தி நாலில் இருந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்காது என்று அவர் பேசியிருக்கிறார். இந்த பின்புலத்திலும் பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வைத்து பார்த்தால் அக்டோபர் ரெண்டு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு திருமா கொடுத்திருக்கக்கூடிய அன்பு அழைப்பிதழின் உண்மையான நோக்கத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.